Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான மூளை ஃப்ரை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க மூளையை உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து 2 மூளை எடுத்திருக்கேன். மேலே உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஜென்டலாக வந்து கிளறிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து பொறுமையாக வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலரும்போது நமக்கு வந்து மூளை வந்து உடையாமல் குழஞ்சி போகாமல் பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகி வரும். இந்த மாதிரி லைட்டாக மட்டும் கலந்துக்கோங்க. வீடியோவில் பார்க்க நான் வேகமாக கிளறுற மாதிரி இருக்கும். மசாலாஸை மட்டும் நல்லா வந்து கலந்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தோம்னா நமக்கு வந்து மூளை வந்து குழஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மசாலாஸ் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. உங்களுக்கு அங்கங்கே மூளை பீஸ் எல்லாமே வந்து நல்லாவே தெரியும். இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தனால கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்துக்கிறேன். ஃபைனலாக வந்து நிறைய கொத்தமல்லி இலைகள் தூவி சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.